ஒருவனும் தன் தலையை ஏறெடுக்க கூடாதபடி அந்த கொம்பு யூதாவை சிதறடித்ததே. அவைகளை பயமுறுத்துகிறதற்கும் யூதாவின் தேசத்தை பாழாக்க தங்கள் கொம்பை எடுத்த ஜாதிகளுடைய கொம்புகளை விழத் தள்ளுகிறதற்கும் இந்த தொழிலாளிகள் வந்திருக்கிறார்கள். சொல்லுங்க ஆமென், ஹல்லேலூயா. நமக்கு முன்பாக நான்கு கொம்புகள் உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆமென். இன்னைக்கு அந்த கொம்புகளை நாம் என்ன பண்ண போறோம்? விழ தள்ள போகிறோம். ஆமென். வியாதி என்னும் கொம்பு, மாந்திரிகம் என்னும் கொம்பு, இழப்பு என்னும் கொம்பு, பிரச்சனை போராட்டம் என்னும் கொம்பு. இப்படி எது உன்னை சிதறடித்தது? எது உன் குடும்பத்தை சிதறடித்தது? எது உன் குடும்பத்தை தலை தூக்காதபடி விழ தள்ளினது? எந்த கொம்பு அது? இப்போ உன் கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்தணும். அது யாராயிருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய காரியமாயிருந்தாலும் சரி, கர்த்தர் இந்த காலை வேளையிலே வாக்கு கொடுக்கிறார், நீ அந்த கொம்புகளை விழ தள்ள போகிறாய். ஆமே. அவைகள் உனக்கு முன்பாக விழுந்து கிடக்க போகிறது. அவைகள் உனக்கு முன்பாக சுக்கு நூறாய் உடைய போகிறது. ஆமே, ஹல்லேலூயா. அது எவ்வளவு பெரிய கொம்பா இருந்தாலும் சரி.